அடுத்து விபிஷன் விபிஷன் சுகாம்பூட்லேருந்து அனுப்பி வைத்திருக்கக்கூடிய கடிதம். அன்புள்ள ஆசிரியை திருமதி திலகவதிக்கு வணக்கம். உங்கள் அன்பு மாணவன் விபிஷன் எழுதும் மடல் இது. இவ்விடம் நான் நலம், நீங்கள் நலமா? நீங்களும் உங்கள் குடும்பமும் நலமுடன் வாழ இறைவனை இறைஞ்சுகிறேன். நீங்கள் தேசிய வகை சிகாம்போட் தமிழ் பள்ளிக்கு மாணவர்களுக்கு எனக்கும் செய்த அர்ப்பணிப்புகளுக்கு நன்றி கூறுவதற்காகத்தான் இந்த கடிதத்தை எழுதுகிறேன். முதலில் ஒன்றாம் ஆண்டிலிருந்து இப்பொழுது வரை எங்கள் தமிழ் ஆசிரியராகவும் வகுப்பாசிரியராகவும் இருந்ததற்கு கோடி நன்றிகளை சமர்ப்பிக்கிறேன். அது மட்டுமல்லாது நீங்கள் நன்னெறி பாடங்களின் போது கூறிய சமய கூறுகளை இன்று வரை கடைபிடிக்கிறேன். தொடர்ந்து கண்ணோட்டமிடுகையில் உங்களுக்கு அறிவியல் என்றால் எவ்வளவு அலாதி என்று எங்களுக்கு தெரியாதா? ஒவ்வொரு வருடமும் நடக்கும் அறிவியல் விழாவிற்கு நம் பள்ளியை தயார் செய்ய நீங்கள் எங்களுக்கு தோள் கொடுத்ததற்கு நன்றி, நன்றி, நன்றி. ஆசிரியர் பணியே அறப்பணி, அதற்கே தன்னை அர்ப்பணி என்ற கூற்றுக்கு நீங்கள் தான் முன் உதாரணம். என் அக்கா ரோஷினி சார்பிலும் என் சார்பிலும் ஆசிரியர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இம்மடலை வாசி வாசித்தமைக்கு நிகழ்ச்சி நெறியாளருக்கும் நன்றியை தெரிவிக்கின்றேன். நன்றி. விபிஷன் Sjkt சிகாம்போட்டிலிருந்து. நன்றி விபிஷன். அவருடைய ஆசிரியை திருமதி திலகவதிக்காக எழுதியிருக்கின்றார்.